Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு அறுபத்தி ஏழு.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் கடிகார நேர மாற்றம் சுகாதார ஆபத்து என ஆய்வு எச்சரிக்கை. ஐரோப்பாவின் சிறந்த வெளிப்புற உடற்பயிற்சி நகரங்களில் இரண்டு சுவிஸ் நகரங்களாக தெரிவு. சுவிஸ் அரசு காசா பகுதிக்கு இரண்டு மில்லியன் பிராங்க் மனிதாபிமான உதவி. சுவிட்சர்லாந்தில் வரலாறு காணாத கடும் புயல் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. வங்கி பணியாளர்கள் என பொய்யாக நடிக்கும் மோசடி அழைப்புகள் குறித்து எச்சரிக்கை. பகலில் வீட்டின் ஜன்னல்கள் வழியாக கொள்ளையர்கள் கைவரிசை, சுவிஸ் போலீசார் எச்சரிக்கை. சூரிச் விமான நிலையத்தில் ஐநூற்று முப்பது கிலோவுக்கும் அதிகமான போதைப் பொருள் பறிமுதல்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழர்களே, செப்டம்பர் இருபத்தி மூன்று ஆம் திகதி முதல் மருத்துவ காப்புறுதிக்கான புதிய கட்டணங்கள் மாற்றமடைந்துள்ளன. உங்கள் மருத்துவ காப்புறுதியின் பழைய கட்டணத்தை ஒப்பிட்டு பார்த்து எம்முடன் தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு பொருத்தமான காப்புறுதியை தெளிவான விளக்கத்துடன் மலிவாகச் செய்து தருகிறோம். சுவிஸ் அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் விடிஎஸ் பினான்ஸ்.
கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம், சுவிட்சர்லாந்தில் பதினைந்து வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுள்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள். கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம், சூரிச் மற்றும் பாசல் நகரில்.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் பதினாறு முதல் அறுபத்து ஐந்து வயதுக்குள்ளுள்ள மக்களுள் சுமார் பதினைந்து சதவீதம் பேருக்கு வாசிப்பதில், கணக்கெடுப்பதில் மற்றும் வழிகாட்டுதலின்றி சிக்கல்களை தீர்ப்பதில் சிரமம் உள்ளதாக கூட்டாட்சி புள்ளியியல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதன் பொருள் நாட்டில் சுமார் எட்டு லட்சத்து நாற்பத்து நான்காயிரம் பேர் இவ்வாறான அடிப்படை திறன்களில் குறைபாடு கொண்டவர்களாக உள்ளனர் என்பதாகும். இந்த திறன்களில் பின்தங்கியவர்கள் பொதுவாக மற்றவர்களை விட குறைவான வருமானம் பெறுகின்றனர். மேலும் நிலையான வேலைவாய்ப்பும் குறைவாகவே உள்ளதாக அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இது தனிநபர் பொருளாதார நிலைக்கும் சமூக ஒருங்கிணைப்புக்கும் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துவதாக நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். எஃப் எஸ் ஓவின் ஆய்வின்படி இத்தகைய குறைந்த திறன்கள் பெரும்பாலும் குடும்ப மற்றும் சமூக பின்னணியுடன் தொடர்புடையவை. இவ்வகை மக்களில் வெறும் பன்னிரண்டு சதவீத பேரின் பெற்றோருக்கு மட்டுமே உயர்கல்வி தகுதி இருந்தது. இதற்கு பதிலாக மொத்த சுவிஸ் மக்கள் தொகையில் சுமார் முப்பத்து நான்கு சதவீதம் பேர் உயர்கல்வி பெற்ற பெற்றோரின் பிள்ளைகளாக இருந்துள்ளனர். இதுகுறித்து நிபுணர்கள் தெரிவிக்கையில், கல்வித்திறனில் இவ்வாறான இடைவெளி சமூகத்திற்குள் சம வாய்ப்பை பாதிக்கக்கூடும் என்றும் சிறு வயதிலே வாசிப்பு மற்றும் கணக்கிடும் திறன்களை மேம்படுத்தும் கல்வி முறைகளில் முதலீடு செய்வது நீண்ட காலத்தில் சுவிட்சர்லாந்தின் தொழில்சார் திறனையும் பொருளாதார போட்டித்தன்மையும் உயர்த்தும் எனவும் அவர்கள் வலியுறுத்துகின்றனர். சுவிட்சர்லாந்து போன்ற உயர்கல்வி நிலை கொண்ட நாட்டில் கூட இத்தகைய அடிப்படை திறன் சவால்கள் இருப்பது கல்வி சமத்துவம் இன்னும் அடையப்படாது இருக்கின்றமையை சுட்டிக்காட்டுவதாக ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் வலுவான நாணயம் மற்றும் அமெரிக்காவின் அதிகரித்த இறக்குமதி வரிகளின் தாக்கம் காரணமாக பல சுவிஸ் நிறுவனங்கள் தங்கள் வேலை வாய்ப்புகளை வெளிநாடுகளுக்கு மாற்றப் போவதாக மேலாளர் நிலை அதிகாரிகள் எதிர்பார்க்கின்றனர் என்று டெலாய்ட் ஆலோசனை நிறுவனம் நடத்திய சமீபத்திய கருத்து கணிப்பு தெரிவிக்கின்றது. இந்த ஆய்வில் பங்கேற்றவர்களில் முப்பத்தி ஏழு சதவீதம் பேர் தங்களின் நிறுவனம் அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் சுவிட்சர்லாந்துக்குள் வேலைகளை குறைக்கும் வாய்ப்பு அதிகம் என கூறியுள்ளனர். அதே நேரத்தில் சுமார் முப்பத்தி ஐந்து சதவீதம் மேலாளர்கள் தங்களின் நிறுவனம் வெளிநாடுகளில் பணியாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து நிபுணர்கள் கூறுகையில், சுவிஸ் பிராங்கின் வலிமை ஏற்றுமதி நிறுவனங்களுக்கு செலவு சுமையை கூட்டி சர்வதேச சந்தையில் போட்டித்தன்மையை குறைக்கிறது. இதன் விளைவாக பல தொழில்துறைகள் குறைந்த செலவில் உற்பத்தி செய்யக்கூடிய நாடுகளுக்கு தங்கள் உற்பத்தி மையங்களையும் சேவை மையங்களையும் மாற்றுவது பொருளாதார ரீதியாக ஏற்றதாக கருதுகின்றன. குறிப்பாக தொழில்நுட்பம், மருந்து உற்பத்தி, நிதி சேவைகள் மற்றும் உற்பத்தி துறைகள் இந்த போக்கில் அதிகம் பாதிக்கப்படும் என அறிக்கையில் எச்சரிக்கப்பட்டுள்ளது. வேலைவாய்ப்பு சந்தையில் இந்த மாற்றம் சுவிட்சர்லாந்தின் நடுத்தர வர்க்கத்தினருக்கு அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றும் அரசாங்கம் நிறுவனங்களை உள்ளூர் பணியிடங்களை பாதுகாக்க ஊக்குவிக்கும் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் பொருளாதார நிபுணர்கள் பரிந்துரைக்கின்றனர். சுவிட்சர்லாந்து உலகளவில் விலை உயர்ந்த வேலைவாய்ப்பு சந்தைகளில் ஒன்றாக கருதப்படும் நிலையில் நிறுவனங்கள் வெளிநாட்டு விரிவாக்கம் மூலம் தங்கள் செலவினங்களை குறைக்க முயற்சிப்பது புதிய போக்கல்ல என்று நிபுணர்கள் நினைவூட்டுகின்றனர். ஐரோப்பாவில் வெளிப்புற உடற்பயிற்சிக்கான சிறந்த இடங்களில் சூரிச் முதலிடத்தை பிடித்துள்ளது. புளோரிஸ் ஆலோசனை நிறுவனம் இருபது ஐரோப்பிய நகரங்களை ஒப்பிட்டு நடத்திய ஆய்வின்படி சூரிச்சில் இருநூற்று ஏழு நடைபயிற்சி பாதைகள், இருநூற்று நாற்பத்தொரு ஓட்ட பாதைகள் மற்றும் நூற்று ஐம்பத்தி இரண்டு சைக்கிள் பாதைகள் உள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இயற்கை மற்றும் நகர வசதிகள் இணைந்துள்ள சூரிச் வெளிப்புற உடற்பயிற்சிக்கு ஏற்ற சூழல் கொண்ட நகரமாக ஐரோப்பாவில் சிறந்ததாக மதிப்பிடப்பட்டுள்ளது. ஏரிகள், மலைகள் மற்றும் பசுமையான நடைபாதைகள் கொண்ட இந்த நகரம் உடல் நலனுக்கும் மன அமைதிக்கும் உதவும் வாழ்க்கை முறை கொண்டதற்காகவும் புகழ் பெற்றது. இதனுடன் லூசேனும் பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. அது எட்டாம் இடத்தை பிடித்து நூற்று தொன்னூற்றி இரண்டு நடைபயிற்சி பாதைகள், நூற்று அறுபத்தி ஏழு ஓட்டப்பாதைகள் மற்றும் பதினேழு சைக்கிள் பாதைகள் கொண்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து நிபுணர்கள் தெரிவிக்கையில், சுவிட்சர்லாந்தின் நகரங்கள் இயற்கை சூழலையும் நவீன நகர கட்டமைப்பையும் சிறப்பாக இணைத்துள்ளதால் மக்கள் வெளிப்புற உடற்பயிற்சியில் ஆர்வம் காட்டும் அளவு மற்ற ஐரோப்பிய நாடுகளை விட அதிகமாக உள்ளது. சுற்றுலாத்துறைக்கும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கும் இது மேலும் ஊக்கமளிக்கக்கூடும் என்று அறிக்கை கூறுகிறது.
சுவிஸ் அரசு காசா பகுதிக்கு இரண்டு மில்லியன் பிராங்க் மனிதாபிமான உதவியை வழங்குகிறது. மத்திய கிழக்கு பயணத்தின் ஒரு பகுதியாக சுவிட்சர்லாந்து வெளிவிவகார அமைச்சர் இக்னாசியோ காசிஸ் வியாழக்கிழமை காசா பகுதிக்கு இருபது லட்சம் சுவிஸ் பிராங்க் மதிப்பிலான மனிதாபிமான உதவியை வழங்குவதாக அறிவித்தார். இந்த நிதி அவசர மனிதாபிமான உதவி நிதியிலிருந்து வழங்கப்படவுள்ளது. அத்தோடு அது உடனடியாக அமலுக்கு வரும் எனவும் இதற்காக பாராளுமன்றத்தின் அனுமதி தேவையில்லை எனவும் அவர் தெரிவித்தார். சுவிஸ் அரசின் உதவி யுனிசெப் மூலம் விநியோகிக்கப்படும் மனிதாபிமான பொருட்களையும் உள்ளடக்கியுள்ளது. இது சுவிட்சர்லாந்தின் நேரடி பங்களிப்பாகும். அத்தோடு காசா பகுதியில் சமீபத்திய போர் நிறுத்தத்துக்கு பின்னர் மீண்டும் சாத்தியமான மனிதாபிமான நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாகும். காசிஸ் புதன்கிழமை இரவு ஜோர்டான் வெளிவிவகார அமைச்சர் ஐமான் சபாதியுடன் சந்தித்த போது அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் அமைதி திட்டத்தோடு பொருந்திய நீண்டகால உதவிகளை வழங்குவதற்கான திட்டங்களையும் விவாதித்தார். அந்த வகையில் மேலும் குறிப்பான உதவி திட்டங்கள் ஆண்டின் இறுதிக்குள் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்து பல ஆண்டுகளாக மத்திய கிழக்கு பகுதியில் மனிதாபிமான உதவிகளை வழங்கி வருகிறது. குறிப்பாக காசா மற்றும் மேற்கு கரை பகுதிகளில் நீண்ட காலமாக நிலவும் மோதல்கள் மற்றும் அடிப்படை தேவைகள் பற்றாக்குறையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சுவிஸ் அரசு தொடர்ந்து உதவி செய்து வருகிறது. வெளிவிவகார அமைச்சர் காசிஸ் எதிர்காலத்தில் மனிதாபிமான முயற்சிகள் ஐக்கிய நாடுகள் அமைப்பு வழியாக மேலும் பலப்படுத்தப்படும் எனவும் சுவிட்சர்லாந்து தன்னுடைய நடுநிலைத்தன்மையையும் மனிதாபிமான பங்கையும் உறுதியாக தொடரும் எனவும் குறிப்பிட்டார். வியாழக்கிழமை மேற்கு சுவிட்சர்லாந்தில் கடும் காற்றோடு கூடிய புயல் வீசியது. காற்றின் வேகம் மணிக்கு நூற்று முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் வரை பதிவாகியதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து அரசு அவசர எச்சரிக்கையை வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பல இடங்களில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு மரங்கள் சரிந்ததால் சாலைகள் மற்றும் ரயில் பாதைகள் தற்காலிகமாக முடக்கப்பட்டன. நியூஷாட்டல் கண்டோனல் போலீஸ் செயோன் பள்ளத்தாக்கு பகுதியில் மரங்கள் விழுந்ததால் அந்த பகுதியை தற்காலிகமாக மூட வேண்டி வந்ததாக தெரிவித்தது. ரயில் போக்குவரத்தும் பல இடங்களில் பாதிக்கப்பட்டது. லாஷோ டு ஃபென்ஸ் முதல் பிசான்சோன் மற்றும் வெவே முதல் ஐக்கிள் வரை ரயில்கள் இயங்குவதில் தடைகள் ஏற்பட்டன. வேல் மோட்டியர் மற்றும் ஆசல் அண்ட் ரஃபன் இடையிலும் சில நேரங்களில் தாமதத்துடன் ரயில்கள் இயக்கப்பட்டன. ஜெனீவா நகராட்சி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அனைத்து பூங்காக்களையும் நடைபாதைகளையும் தற்காலிகமாக மூடி வைத்துள்ளது. மத்திய அரசு வட ஆல்ப்ஸ் முழு பகுதிக்காக ஐந்தில் மூன்றாவது நிலை புயல் எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. இது பல இடங்களில் மரங்கள் விழுதல், கூரைகளில் சேதம் மற்றும் தொடர்ச்சியான மழையால் வெள்ள அபாயம் ஏற்படும் வாய்ப்புகள் இருப்பதாக வானிலைத்துறை தெரிவித்தது. சுவிட்சர்லாந்தில் இதுபோன்ற புயல்கள் அடிக்கடி ஏற்படுகின்ற போதிலும் இந்த முறை பதிவான காற்று வேகம் கடந்த ஆண்டுகளில் காணாத அளவுக்கு அதிகமாக இருந்துள்ளது. அதிகாரிகள் மக்களை தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும் வானிலை எச்சரிக்கைகளை கவனமாக பின்பற்றவும் எச்சரிக்கை விடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
உறவுகளுடைய இழப்பு அப்படின்றது ஈடு செய்ய முடியாதது. ஆனா அந்த இழப்பு செய்தியை பிரசுரிக்க அதிக பணத்தையும் இழக்க வேணுமா? இனிமே அப்படி தேவையில்லை. உங்கள் கண்ணை துடைக்க கண்ணி டாட் காமை நாடுங்கள். உங்கள் உறவுகளின் அறிவித்தல்களை மிக குறைந்த சேவை கட்டணத்தோடு பிரசுரியுங்கள். அதிக பணத்தை அள்ளி வீச தேவையில்லை. கண்ணி டாட் காம் உங்கள் கவலைகளின் இணைய பங்காளி.
வாகன காப்புறுதி, சட்ட காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி என அனைத்து காப்புறுதிக்கும் பெயர் பெற்ற தமிழர் நிறுவனத்தோடு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மருத்துவ காப்புறுதி, ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் அனைத்து விதமான காப்புறுதிகளோடு உங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
காப்புறுதி என்றால் சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு மறக்க முடியாத பெயர் ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். இலவச ஆலோசனைகளுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு.
சுவிட்சர்லாந்தில் சமீபத்தில் வங்கி பணியாளர்கள் என தங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டு நடைபெறும் தொலைபேசி மோசடிகள் மீண்டும் அதிகரித்து வருகின்றன என்று பாசல் லாண்ட்ஷாப் காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த போலி அழைப்புகளில் சைபர் குற்றவாளிகள் தங்களை வங்கியின் ஊழியர்களாக காட்டி நம்பிக்கையூட்டும் உரையாடலில் ஈடுபடுத்தி சப்போர்ட் டூல் எனப்படும் மென்பொருளை நிறுவுமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். இதன் மூலம் அவர்கள் பாதிக்கப்பட்டவரின் கணினி அல்லது ஸ்மார்ட் போனில் தொலைநிலை அணுகலை பெற்று வங்கிக் கணக்குகளின் தகவல்களை திருடும் அபாயம் உள்ளது. போலீசார் பொதுமக்களுக்கு தெளிவான அறிவுரைகளை வழங்கியுள்ளனர். இத்தகைய அழைப்புகளை உடனே நிறுத்துங்கள், எந்த ஒரு தனிப்பட்ட தகவலையும் பகிர வேண்டாம், மேலும் அறிமுகமற்ற நபர்கள் கூறும் எந்த பொருளையும் இணையத்தில் பதிவிறக்காதீர்கள் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்தோடு பெற்றோர், மூத்தோர் மற்றும் உறவினர்கள் உட்பட அனைவருக்கும் இந்த மோசடி முறைகளை பற்றி எச்சரிக்கை அளிக்குமாறும் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். இது சமீப ஆண்டுகளில் ஐரோப்பா முழுவதும் அதிகரித்து வரும் பேங்க் ஸ்கேம் கால் மோசடிகளின் ஒரு பகுதி என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த மோசடிகளால் பலர் தங்கள் பணத்தை இழக்கின்றனர். விழிப்புணர்வே இதற்கான முக்கிய பாதுகாப்பு என பாசல் லாண்ட்ஷாப் காவல்துறை பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்து மேலும் எச்சரித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் அப்பென்சல் கேண்டோனில் கெய்ஸ் பகுதியில் அக்டோபர் இருபத்தி மூன்றாம் திகதி வியாழக்கிழமை அன்று அடையாளம் தெரியாத நபர்கள் ஒரு தனி வீட்டில் புகுந்து கொள்ளை நடத்தியதாக உள்ளூர் காவல்துறை தெரிவித்துள்ளது. குற்றவாளிகள் வீட்டின் குடியிருப்பாளர்கள் இல்லாத நேரத்தில் பகல் வேளையில் கருவிகள் உதவியோடு கதவுகளை உடைத்து வீட்டுக்குள் நுழைந்துள்ளனர். பின்னர் அவர்கள் ஜன்னல் வழியாக உள்ளே சென்று அறைகளில் மதிப்புள்ள பொருட்களை தேடி சோதனை செய்துள்ளனர். குறித்த குற்றவாளிகள் சம்பவத்துக்கு பிறகு அடையாளம் தெரியாமல் தப்பிச் சென்றதாகவும் இதுவரை அவர்களை பற்றிய எந்த தடயமும் கிடைக்கவில்லை என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கொள்ளையில் இழந்த பொருட்களின் மதிப்பும் சேதத்தின் அளவும் தற்போது கணிக்க முடியாத நிலையில் உள்ளது. போலீசார் சம்பவத்தை பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அவர்கள் அருகிலுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்களிடம் சந்தேகத்துக்கிடமான நபர்கள் அல்லது வாகனங்களை பார்த்திருந்தால் தகவல் வழங்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் பல கிராமப்புறங்களில் அண்மையில் வீடுகளை குறிவைத்து நடைபெறும் திருட்டுச் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாகவும் வீட்டை விட்டு புறப்படும் போது கதவுகள் மற்றும் ஜன்னல்கள் முறையாக பூட்டப்பட்டுள்ளனவா என்பதை உறுதி செய்து கொள்ளுமாறும் அதிகாரிகள் பொதுமக்களுக்கு மீண்டும் நினைவூட்டியுள்ளனர்.
சூரிச் மாநில காவல்துறை சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு அலுவலகத்தோடு இணைந்து நடத்திய நடவடிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மூன்றாம் காலாண்டில் சூரிச் விமான நிலையத்தில் ஐநூற்று முப்பது கிலோகிராமுக்கு மேற்பட்ட போதைப் பொருட்களை பறிமுதல் செய்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நடவடிக்கையில் மொத்தம் பதிமூன்று நாடுகளைச் சேர்ந்த இருபத்தொரு ஆண்களும் பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் சிலர் சூரிச் விமான நிலையத்தை இடைநிலையமாக பயன்படுத்தியிருந்தனர். மற்றவர்கள் சுவிட்சர்லாந்துக்குள் நுழைய அதை பயன்படுத்தியதாகவும் கூறப்பட்டுள்ளது. பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்களில் நானூற்று முப்பத்தி ஏழு கிலோ மரிகுவானா, நாற்பத்தி இரண்டு கிலோ காத், இருபத்தி நான்கு கிலோ கொக்கைன், பத்தொன்பது கிலோ ஹெரோயின் மற்றும் பன்னிரண்டு கிலோகிராமுக்கும் மேற்பட்ட அயகுவாஸ்கா எனப்படும் தாவர அடிப்படையிலான மயக்கப் பொருட்கள் அடங்கும். கைது செய்யப்பட்டவர்கள் பதினெட்டு முதல் அறுபத்தி ஏழு வயதுக்குட்பட்ட ஆறு பெண்கள் மற்றும் பதினைந்து ஆண்கள் எனவும் அவர்கள் உலகின் பல நாடுகளைச் சேர்ந்தவர்கள் என்றும் காவல்துறை தெரிவித்துள்ளது. போதைப் பொருட்கள் பெரும்பாலும் பயணப்பைகளில் மறைத்து கடத்தப்பட்டிருந்தன. அதே சமயம் ஒருவர் தனது உடலின் குடல் பாதையில் பிங்கலிங்ஸ் வடிவில் கொக்கைனை எடுத்துச் சென்றதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. சூரிச் விமான நிலையம் வழியாக போதைப் பொருள் கடத்தல் முயற்சிகள் அடிக்கடி நடைபெறுவதால் அதிகாரிகள் கண்காணிப்பை மேலும் வலுப்படுத்தியுள்ளனர். அவர்கள் சர்வதேச அளவில் மற்ற சட்ட அமலாக்க அமைப்புகளோடு இணைந்து கடத்தல் வலையமைப்புகளை உடைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் லவுசான் நகரில் ஒரே வாரத்தில் இரண்டு துப்பாக்கி கடைகளில் கொள்ளை சம்பவங்கள் நடைபெற்றுள்ளன. இந்த நிலையில் அந்த கொள்ளை சம்பவங்களுக்கு பக்கத்து நாடான பிரான்ஸ் தான் காரணம் என வெளிப்படையாகவே குற்றம் சாட்டியுள்ளது சுவிட்சர்லாந்து. ஊடகவியலாளர்களுக்கு பேட்டியளித்த பெடரல் போலீசார் சுவிட்சர்லாந்தின் பிரெஞ்சு மொழி பேசும் பகுதிகள் எல்லைக்கு அப்பால் இருந்து வரும் கொள்ளையர்களால் அதிகளவில் பாதிக்கப்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளனர். குறிப்பாக அனமேசே, லயன், கிரெனோபிள் மற்றும் செயின்ட் எட்டினே ஆகிய பிரெஞ்சு நகரங்களிலிருந்து கொள்ளையர்கள் சுவிட்சர்லாந்துக்குள் நுழைவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பொதுவாக இப்படி குற்றவாளிகளின் நாடு குறித்து சுவிஸ் போலீசார் வெளிப்படையாக கருத்து கூறுவதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் எல்லை கட்டுப்பாடுகளை கடுமையாக்க வேண்டும் என சுவிஸ் மக்கள் கட்சி தெரிவிக்க, எல்லையில் பாதுகாப்புக்காக பணம் செலவிடுவதை விட உள்ளூர் பாதுகாப்பை வலுப்படுத்துவதே நல்லதென்று மற்ற கட்சியினர் தெரிவித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த வார இறுதியில் சுவிட்சர்லாந்தில் கடிகார நேரம் மாற்றப்பட உள்ளது. ஆனால் இந்த நேர மாற்றம் உடல் நலத்துக்கு ஆபத்தாக இருக்கலாம் என்று சமீபத்திய ஆய்வொன்று எச்சரிக்கிறது. சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி புள்ளிவிவர அலுவலகம் இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை நடத்திய ஆய்வின்படி வருடத்தில் இரண்டு முறை நேரம் மாற்றப்படும் போது வசந்த காலத்திலும் இலையுதிர் காலத்திலும் அவசர மருத்துவ பிரிவுகளுக்கு சேரும் நோயாளிகளின் எண்ணிக்கை குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரிக்கிறது. மார்ச் மாத இறுதியில் கடிகாரங்கள் ஒரு மணி நேரம் முன்னேறும் போது அவசர சிகிச்சை பிரிவுகளுக்கு சேரும் சம்பவங்கள் சராசரியாக ஆறு தசம் ஐந்து வீதம் உயர்ந்ததாக ஆய்வு தெரிவிக்கிறது. இது பெரும்பாலும் அறுபத்தி ஐந்து வயதுக்குட்பட்டவர்களிடையே அதிகமாக பதிவாகியுள்ளது. அதேபோல் அக்டோபரில் நேரம் ஒரு மணி நேரம் பின்தள்ளப்படும் போதும் கூட மருத்துவமனைகளுக்கு சேரும் எண்ணிக்கை மூன்று தசம் ஐந்து வீதம் வரை உயர்ந்துள்ளது என கூறப்படுகிறது. வசந்த கால நேர மாற்றத்தின் போது இதய நாளி மற்றும் சுவாச பிரச்சினைகள் அதிகரித்து காணப்படுகிறது. அதே சமயம் விபத்து சார்ந்த காயங்கள் குறைவாகவே பதிவாகியுள்ளன.
மருத்துவ நிபுணர்களின் கூற்றுப்படி மனித உடல் இயற்கையான உள்கடிகாரம் படி இயங்குவதால் செயற்கையாக நேரத்தை மாற்றும் இந்த மாற்றம் உடல் சமநிலையை பாதித்து குறிப்பாக தூக்கக்குறைவு மற்றும் இதய சம்பவங்களுக்கு காரணமாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாத இறுதியிலும் அக்டோபர் மாத இறுதியிலும் கடிகார நேரம் மாற்றப்படும் வழக்கம் நீண்ட காலமாக நடைமுறையில் உள்ளது. இருப்பினும் இதன் உடல்நல விளைவுகளை பற்றிய விவாதம் தொடர்ந்து நீடிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.